அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி Android டிவைஸில் வந்து தமிழில் டைப் பண்ணுங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான சாஃப்ட்வேர், அதை எப்படி செட்டிங் பண்ணுங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களோட ப்ளே ஸ்டோர் உள்ளுக்கு போங்க. அதில் போய் சர்ச் கொடுத்து நீங்கள் வந்து செல்லினம்னு டைப் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு அது எதுன்னு காமிச்சிக்கிறேன். இதுதான். ஓகே, நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டிவைஸில் வந்து அது இன்ஸ்டால் ஆகி இந்த மாதிரி இருக்கும். இந்த இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்து செட்டிங் உள்ளுக்கு போங்க. அதில் போயிட்டு லாங்குவேஜ் இன்புட் அப்படின்னு சொல்லி இதில் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே கொஞ்சம் வந்தீங்கன்னா செல்லினம் சொல்லி ஒரு இது இருக்கும். அதை வந்து நீங்கள் டிக் பண்ணுங்கள். மறுபடியும் ஓகே கொடுத்துங்க. கன்ஃபர்மேஷனுக்காக கேட்பாங்க. ஓகே கொடுத்துட்டு இப்போ நம்ம ஏதாவது ஒரு இப்போ உதாரணமாக ஏதாவது ஒரு நியூ மெசேஜ் இப்போ கிரியேட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து இது வந்து இங்கிலீஷில் டைப் ஆகுது. இது எப்படி நம்ம தமிழில் டைப் பண்ணோம்னா, அதை செட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதில் வந்து இந்த மாதிரி இருக்கும். சூஸ் இன்புட் மெத்தட்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து செல்லினம் சொல்லி இருக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இப்படி ஈஸியாக உங்களுக்கு வந்து டைப் பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிளான சாஃப்ட்வேரு. சிம்பிளாக எதில் வேணாலும் இது வந்து யூஸ் ஆகும். அதனால் வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது உங்களுக்கு இப்போ தமிழ்லேயும் வேணும், இல்லை இங்கிலீஷ்லேயும் வேணுங்கிறத இப்படி நீங்கள் மாற்றிக்கலாம். இல்லை எனக்கு இது வேண்டாம், இந்த கீபோர்டு வேண்டாம் அப்படி சொன்னால் மறுபடியும் அதுக்குள்ளேயே போயிட்டு சூஸ் இன்புட், நீங்கள் ஏற்கனவே உங்கள்கிட்ட என்ன மாதிரி இது இருக்குமோ இங்கிலீஷ் யூஎஸ் இதை கொடுத்துட்டு ஓகே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான வழி. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு இதில் வந்து இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.